இந்த இளையனார் குளத்திலே வந்து சரி மாயாண்டி சுடல சுடலை மாடல போத்தி ஐயமந்தி தேவாத சொன்னா எந்த வாக்கும் தவறாது தவறவே தவறாது அத எனக்கு ஆமா ஒரு பெரும் குறைய வச்சிருக்கா என்ன என்ன குறம்மா உனக்கு பேரு சொல்லுகின்றபடி எனக்கு ஒரு வாரிசு இல்லாம போய் இல்லையே எனக்கு ஒரு பிள்ளை இல்லையே ஆமா அப்படின்னு சிவன் கோனாருடைய மனையால் வந்து கேட்கின்ற போது வேலையில் அப்பதான் அருளாடி கொண்டிருந்தார் சிவன் கோனார் ஏ அம்மா என்ன இங்க பார் சரி எப்பந்தருவன் தெரியுமா எப்போது என் ஆலயத்திலும் உழைத்து கொண்டு இருக்கு பத்தியா புளிய மரம் ஆமா இருக்கு இந்த புளிய மரம் சரி பூ பூத்து ஆஹ் என்னைக்கு காய் காய்க்கும் அன்னைக்கு பிள்ள சரி

சரி கிருபையாலே அவர் சொன்ன வாக்கின்படி ஆமா இந்த புளியமரம் என்னைக்கு காய்க்கும் அன்னைக்கு தான் புள்ள அதனால காய்க்கல காய்க்காத சொன்னா சொன்னால் இந்த இலையில குளத்திலே அழகாக இருக்கலவா இருக்கின்றது